ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அழகாக பேச போகிறோம். நம்மளுக்கு ஹார்ட்டின் ரொம்ப பிடிக்குமா, அது ஸ்டார் ரொம்ப பிடிக்குமா? எல்லாத்துக்கும் love பண்ணா என்னது, ஹார்ட்டின் தான் பிடிக்கும். ஹார்ட்டின்னா எல்லாத்துக்கும் குரம் கொடுக்கறது. ஹார்ட்டின்னா இந்த ஷேப்பில் இருக்கும் தெரியும்ல. சாமிக்கு ஹார்ட்டின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்கும் ஹார்ட்டின்னா இந்த உயிர் வளர்ந்தது. நல்லா சந்தோஷமாக இருக்கணும். இது ஒரு ஊரில் ரோஜா பூ இருந்துச்சு. இந்த ரோஜா பூ அழகாக இருந்துச்சு. அது போய் கேட்காம முள்ளு செடி அது தண்ணி ஊற்றிட்டே இருந்துச்சு. அது அழகாக வளர்ந்துச்சு. ஒரு இளவரசி அதை பிடிச்சிடுறாங்க. அது பிடிக்கும் போது அது முள்ளு குத்திடுச்சு. முள்ளு குத்தியோடனே ஓடி போயிட்டான். ஏன் முள்ளு குத்துறீங்க? அப்புறம் அது கருப்பாயிடுச்சு. சேர்மேட்டினி தண்ணி ஊற்றிச்சு. அதை இன்னும் அழகாக வளர்த்துச்சு. பாய். கதை நல்லா இருக்குல்ல?